தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவையின் கோவை மாநகர மாவட்ட தலைவர் லிங்கம். தமிழ்நாடு வணிக சங்க பேரவையின் சார்பில் கடந்த 15 ஆண்டுகளாக கோவை மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் மேயரை சந்தித்து தொடர்ச்சியாக நாங்கள் மனு கொடுத்து கொண்டிருக்கிறோம். என்ன காரணம் என்று சொன்னால், மாநகராட்சி உரிமம் டிஎன்டோ உரிமம் எடுப்பதற்கு ஒவ்வொரு முறையும் நாங்கள் அதை புதுப்பிக்க அந்தந்த சுகாதார ஆய்வாளரை சந்தித்து நாங்கள் வந்து அதை எடுக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. அப்பொழுது 500 ரூபாய் உரிமத்துக்கு 1000 ரூபாயும், ஓட்டல் வைத்து நடத்துபவர்களுக்கு 2000 ரூபாய் உரிமத்துக்கு 5000 வரை லஞ்சம் வாங்குவதால், இதுபோல தண்ணி வரி சொத்து வரி புத்தகம் போட்டு கொடுத்தால் நாங்கள் அரசு மாநகராட்சி கருவூலத்தில் சென்று நேரடியாக செலுத்தி விடலாம் என்ற எண்ணத்தில் நாங்கள் 15 ஆண்டுகளாக வைத்த கோரிக்கை தற்போது இருக்கின்ற மாநகராட்சி கமிஷனர் மற்றும் மாநகராட்சி மேயர் ஆகியோருடைய ஒப்புதலின்படி எங்களுக்கு இது கடந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. அதற்கு அவர்களுக்கு மீண்டும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இருப்பினும் இந்த ஆண்டு உரிமம் புதுப்பிக்க செல்லும் பொழுது நேரடியாக நாங்கள் வந்து மாநகராட்சியில் மண்டல அலுவலகங்களிலோ வார்டு அலுவலகங்களிலோ எங்கே மாநகராட்சி கருவூலம் இருக்கிறதோ எங்கு சென்றும் நாங்கள் வந்து பணத்தை செலுத்த முடியவில்லை. எல்லா இடங்களும் முடக்கி வைத்துள்ளார்கள். அந்த வார்டு சுகாதார ஆய்வாளரை சந்தித்தால் மட்டும்தான் மீண்டும் புதுப்பிக்க முடியும் என்ற ஒரு நிலைப்பாட்டை வைத்துள்ளார்கள். இது சம்பந்தமாக நாங்கள் மீண்டும் மேயரை சந்தித்து மனு கொடுத்தோம். ஆனால் அங்கே கணனியில் மாநகராட்சி கமிஷனர் உத்தரவு பிறப்பித்த அந்த ஒப்புதல், அந்த ஆர்டர் எல்லாமே இருக்குது. ஆனால் பல இடங்களில் இவர்கள் அந்த அப்ரூவல் காப்பி ஓப்பன் செய்யாமல் இவர்கள் அந்த முடக்கி வைத்து நாங்கள் மீண்டும் மீண்டும் இந்த சுகாதார ஆய்வாளரை சந்தித்து லஞ்சம் கொடுத்து தான் இந்த உரிமம் பெற வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறது. இது எப்படி என்று சொன்னால், சாமி வரம் கொடுத்தால் கூட பூசாரி வரம் கொடுக்க மாட்டாப்ல அப்படின்னு சொன்னது போல இந்த ஒரு மோசமான சூழ்நிலை கோவையில் நிலவிக் கொண்டிருக்கிறது. இது வந்து வியாபாரிகளை அலட்சியப்படுத்தும் போக்கு மட்டுமல்லாமல், லஞ்சம் வாங்கும் போக்கு மட்டுமல்லாமல், ஒரு மதிப்பிற்குரிய மாநகராட்சி மேயர் அவர்கள் மற்றும் மாநகராட்சி கமிஷனர் அவர்களுடைய உத்தரவை அவலட்சணமாக ஒரு கேவலமாக நினைக்கிற அளவுக்கு கீழ்மட்டத்தில் உள்ள அதிகாரிகள் நடந்து கொள்வார்கள் என்பது ஒரு வருத்தத்துக்குரிய உரியம். இந்த விஷயத்தை நாங்கள் மாநகராட்சி கமிஷனர்களுக்கு, மாநகராட்சி மேயருக்கு நாங்கள் மீண்டும் கொண்டு செல்கிறோம். நீங்கள் இது மீது கவனம் செலுத்தி கீழ்மட்டத்தில் இந்த உள்ள அதிகாரிகள், வார்டு அதிகாரிகள், வார்டு சூப்பர்வைசர்கள் எந்த ஒரு வணிகரையும் நிர்பந்தப்படுத்தாமல் நாங்கள் இ-சேவை மையம் மூலமாகவோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ மாநகராட்சியில் உட்பட்ட எந்த பகுதியில் இருக்கின்ற மண்டலம், வார்டு, எந்த அலுவலகமாக இருந்தாலும் அங்கே போய் நாங்கள் சுதந்திரமாக நாங்கள் வந்து வரி செலுத்தி நாங்கள் வந்து எந்த கையூட்டும் கொடுக்காமல் நாங்கள் உரிமம் பெற நீங்கள் எங்களுக்கு உதவுமாறு உங்களுக்கு நாங்கள் எங்களுடைய தமிழ்நாடு வணிக சங்க பேரவையின் சார்பில் கோரிக்கை வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.